Saregamapa senior season ஃபோரோட இந்த வாரம் நடக்க இருக்கிற சுற்று dedication round தான். போன வாரமும் இந்த ஒரு சுற்று தான் நடந்திருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய வாரமும் வந்துட்டு இந்த ஒரு ரவுண்ட் தான் நடக்க போகுது. இந்த ரவுண்டில் வந்துட்டு நம்மளுடைய sowmiya என்ன பாடல் பாட போறாங்கன்ற மாதிரியான ஒரு ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருந்தது. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரோமோவாக தான் இந்த ஒரு ப்ரோமோ வந்து அமைஞ்சிருக்குது. இதுல அப்படி என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வாரம் நடக்க போற டெடிகேஷன் ரவுண்ட்ல வந்துட்டு நம்முடைய sowmiya என்ன பாடல் பாட போறாங்க, யாருக்காக டெடிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது sowmiya வந்துட்டு வேலைக்கு போகக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே வந்துட்டு இந்த ஒரு பாடலை வந்து டெடிகேட் பண்ணிருக்கிறாங்க. அப்படியாக இருந்தா என்ன பாடலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். முப்பத்தி ஆறு வயது நிலை திரைப்படத்துல இருந்து வாடி ராசாத்தி என்ற பாடலை தான் வந்து பாடியிருக்கிறாங்க. அதுவும் அந்த பாடல்ல வரக்கூடிய அதே வாய்ஸ்ல நம்மளோட sowmiya வந்துட்டு கலக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த பாடலை கேட்கும் போது சும்மா கேட்டுட்டே இருக்கலாம் போலே என்ற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்கு செமையா பாடியிருக்கிறாங்க. இந்த ஒரு பாடலை வந்து டெடிகேட் பண்ணும்போது சௌமியாவோட வேலை செய்யக்கூடிய அனைத்து பெண்களுமே வந்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பாட்டிமாரெல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு பாடலுக்கு வந்துட்டு எல்லாருமே எழுந்து செமையா டான்ஸ் ஆடி அட்டகாசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்துட்டு நம்மளுடைய sowmiya கொடுத்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அவ்வளவு என்ஜாய் பண்ணியிருப்பாங்க இந்த ஒரு பாடலுக்காக. நம்மளுடைய நடுவர்களாக இருக்கட்டும், ஜூரி மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அந்த வேலை செய்யக்கூடிய அந்த பெண்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரே இடத்துல இருந்து இந்த பாடலை கேட்டு ரசிச்சு சும்மா செமையா ஆட்டமெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல வந்துட்டு நம்மளுடைய போட்டியாளர்கள் வித்தியாசமான முறைகள்ல வந்து நிறைய பேருக்கு தங்களுடைய பாடலை வந்து டெடிகேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எந்த ஒரு போட்டியாளருடைய டெடிகேஷன் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, உங்களுடைய மனதை கவர்ந்திருந்தது என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.